சிரிக்கிறவங்க மட்டும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஆ ரைட், இப்படி இருக்கட்டும், இப்படி இருக்கட்டும். Thank you so. இப்பதான் உண்மையிலே அழகான முகங்கள்லாம் தெரியுது. சோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இல்லையே, பரமன்குறிச்சியோட ஒரு கைத்தட்டலும் விசில் சத்தமும் இது இல்லையே. ஐயா வேணாம், அப்படியே திருப்பிக்கோங்க. சோ ரொம்ப பெருமையாக இருக்கிறது. ஓடினால்தான் நதிக்கு அழகு, வீசினால்தான் காற்றுக்கு அழகு, ஆடினால்தான் மயிலுக்கு அழகு, பாடினால்தான் குயிலுக்கு அழகு. பரமன்குறிச்சி கஸ்பா மக்கள்னாலே கொள்ளை அழகு நிரூபிச்சிட்டு இருக்கக்கூடிய அக்கா, நீங்க என்ன செக்கோஸ்லாவியில இருந்து வந்திருக்கீங்களா? நீங்க எந்த ஊர்க்காரங்க தானே? இல்லப்பா, நீங்க மட்டும்தான் இந்த ஊர்க்காரங்க மாதிரி தெரியுது. இவங்க எல்லாம் ஏதோ பக்கத்து ஊர் மாதிரி. இந்த ஊர்க்காரங்கன்னா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாக்கலாம். ரொம்ப பெருமையா இருக்குது. ஆண்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வணக்கம் சொல்லலாம்னு இருக்கிறேன். சோ இருங்க, என்ன வணக்கம்னு சொல்றேன். பெருத்து போகாத உடல், நரைத்து போகாத முடி, எதிர்த்து பேசாத மனைவி உங்களுக்கு கிடைக்க அன்னபாரதியின் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் மட்டும் ஏன் கைத்தட்டல் கொடுக்கன்னா அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு. அவர் இனிமே வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்னன்னு உட்கார்ந்து இருக்கிறார். சோ ரொம்ப பெருமையா இருக்கிறது, அருமையா இருக்கக்கூடிய ரசிக பெருமக்கள். சோ இதுவரைக்கும் உங்களை அழகாக மகிழ்வித்த நடன கலைஞர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமான கைத்தட்டல் கொடுத்துடலாம். உண்மை நான் ஒண்ணு சொல்றேன், இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கினா கூட ஓவரா பீத்துறது தான் பொம்பளை பிள்ளைங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சரக்கு அடிச்சா கூட அசால்ட்டா படுத்து தூங்குறதுதாங்க ஆம்பளை பிள்ளைங்க. ஆனா அதுக்காக பரமன்குறிச்சியில கஸ்பால எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, வந்த உடனே நான் ஐயா கிட்ட விசாரிச்சுட்டேன். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கான். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எந்த ஆண்களுக்குமே டாஸ்மாக்னா என்னன்னே தெரியாத, அந்த வாடையே தெரியாத ஆண் சிங்கங்கள். ஏங்க அப்படிதானுங்க, அப்படிதாங்க சொல்லி பயப்பட கூட்டிட்டு வந்த ஏமாத்திட்டாங்களா? உண்மையிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படிக்கத்தான் சொன்னாரே தவிர குடிக்க ஒருபோதும் சொன்னதில்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கூலி யார்டா பாத்தீங்க? யாருமே நம்ம பார்க்கலையா? அவ்வளவு நல்லவங்களா? இப்ப மோனிகா பாடலுக்கு மட்டும் பயங்கரமா வைப் கொடுத்தீங்க. ஆனா எனக்கு ரொம்ப அந்த படத்துல நான் நேத்தான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, நிறைய இப்ப வரக்கூடிய சினிமாக்கள்ல எல்லாம் எடுத்த உடனே தண்ணி அடிக்கிற மாதிரி தான் சீன். ஆனா கூலி படத்துல மட்டும் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அழகா சொல்லியிருப்பாரு, தெய்வம் நின்னு கொன்னும் கொல்லும், மது தினம் தினம் கொல்லும், குடிக்காதீங்கப்பான்னு ஒரு சூப்பர் டயலாக் சொல்லிருப்பாரு. சோ அதற்கு ஒரு பெரிய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, ரெண்டு பேர் அதிகமா மேக்கப் போடுவாங்க, யாருன்னு நான் கேட்டேன். ஆண்கள் நீங்க சொல்றீங்களா, பெண்கள் சொல்றீங்களா? ரைட், உண்மையிலே பெண்கள் ஃபேரல் ஒளி, பேத்திரொலி, பெரிய பரவலி, அப்பத்தரொலி, ஆயால ஒளி, அமுக்கி ஜிமிக்கி, ஆட்டல் மாட்டல் எல்லாத்தையும் போட்டா தாங்க அழகு. ஆண்கள் குளிச்சுட்டு வந்து இப்படி தலையை களைச்சு விட்டாலே ஆண் சிங்கங்கள் கொள்ளை அழகுன்னு கெத்தா.
அதுக்காண்டி நான் எங்கிட்ட மட்டுமே சப்போர்ட்டா பேசிருக்க மாட்டேன். என்னுடைய பெண்கள் பாருங்க, அப்படியே அப்படியே சிரிச்ச முகமா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. என்னங்க சுச்சா போய் போய் கிடக்குறீங்க? நான் எவ்வளவு சிரிச்ச முகமா அப்படின்னு நான் சொல்றேன். சரி, பெண்களுக்கு ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லிட்டுமா? சொல்லிடலாமா? பாவம் இல்ல, யாரெல்லாம் கைத்தட்டல் குடுக்குறாங்கன்ட்டு நான் பார்ப்போம். என்னுடைய பரமன்குறிச்சி கஸ்பா பெண்கள் என்ன சாதாரண பெண்களா? புலியை முரத்தால் அடித்தால் வீர தமிழச்சி அப்படின்னா அது அந்த காலம். புலிய முறைச்சே விரட்டுறதுதான் பரமன்குறிச்சி தமிழச்சிங்கிறதாங்க இந்த காலம். கைத்தட்டல் செம்மையா கொடுக்குறாங்களப்பா. இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும், கண்ணியமானவர்கள்னா ஆண்களா பெண்களா சொல்லுங்க பாக்கலாம். பெண்கள். பெண்களா ஜோரா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாக்கலாம். ரைட். கண்ணியமானவர்கள் ஆண்கள் நாங்க தான் சொன்ன ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பாக்கலாம். ஆனா நான் சொல்லட்டுமா அக்கா, தயவு செய்து மண்ணை வாரி தூத்துறாதக்கா. அந்த அக்கா தான் என்னை முறைச்சு முறைச்சு பாக்குது, ப்ளூ கலர் சேலை கட்டினாக்கா. கண்ணியமானவர்கள் இருப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னா எந்திரிச்சு நின்னா பாக்குறது ஸ்கூல் புள்ள மாதிரி. கண்ணியமானவர்கள் யார் என்று சொன்னால் பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான் கண்ணியமானவர்கள். அக்கா முழுசா கேட்டுட்டு பேசுக்கா. ஏன் ஆண்கள் கண்ணியமானவர்கள்னு சொல்றேன்? பத்தாயிரம் பெண்கள் இருந்தாலும், பத்து லட்சம் பெண்கள் இருந்தாலும், ஏன் பத்து கோடி பெண்கள் இருந்தாலும் ஒரு ஆணின் கண்கள் யார பார்க்கும் தெரியுமாங்க? யார பார்க்கும்? அவன் கட்டின பொண்டாட்டிய மட்டும்தான் பார்க்கும். வெயிட், ஏன் அவ இருக்கிறாளான்னு செக் பண்ணிட்டு தான் அவன் அடுத்தால சைட் அடிக்கவே ஆரம்பிப்பான். இப்ப ஜோரா நீங்க கைத்தல கொடுங்கக்கா, உங்க சான்ஸ்க்கா. ரைட், உண்மையிலே அழகா ரசிக்கிறீங்க. சரி, ஆண்கள் கிட்ட மீண்டும் ஒரு கேள்வி. அம்மா சமையல் நல்லா இருக்குமா, பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? ஏடா நீ எல்லாம் கல்யாணம் ஆகாத வேண்டாம், அம்மா தாண்டா சொல்லணும். நடுவுல உட்கார்ந்து அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் எல்லாம் அம்மா சமையலுங்குதுங்க. எங்க கல்யாணம் ஆனவர்கள் மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். திருமணம் ஆனவர்கள் மட்டும் கை தூக்குங்க. பின்னாடி கிடக்குறீங்களா? எக்ஸ்பைர்ட் கேஸ்லாம் பின்னாடி இருக்கிறீங்க. திருமணம் ஆனவர்கள். சரி, அம்மா சமையலா பொண்டாட்டி சமையலா? அம்மா. வேற அம்மாவுக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. வேற அம்மா சமையல் வேற. எங்க பொண்டாட்டியை நடுத்தருல விட்டுட்டீங்க? பொண்டாட்டிக்கு ஒரு ஓட்டுமே இல்லையா? அம்மா சமையலா பொண்டாட்டி சமையலா? அம்மா சமையல். ஆனா பரமங்குறிச்சியில பரவாயில்ல, முந்தான தூ தூத்துக்குடியில ஒரு ப்ரோக்ராம் இதே போலதான். அம்மா சமையல் நல்லா இருக்குமா பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமான்னா கீழ இருந்து ஒருத்தர் படார் இருந்துச்சு, வேலைக்காரி சமையல் தான் நல்லா இருக்கும்ட்டார். அதுக்கு இந்த ஊர் எவ்வளவோ பரவாயில்ல. ஆனா அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன வித்தியாசம்? சாதாரண தக்காளி சோறு பிரியாணி மாதிரி இருந்துச்சுன்னா அது அம்மா சமையல். பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி இருந்துச்சுன்னா அதாங்க பொண்டாட்டி சமையல். அவங்க மட்டும் அந்த பிரியாணியை சாப்பிட்டுருக்காங்க அர்த்தம். ஆனா உண்மையில ஆண்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, உங்ககிட்ட கேள்வி பெண்களும் கேட்கலாம். இளைய தளபதி விஜய் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தல் கொடுங்க பார்க்கலாம்.
அப்பா தல அஜித் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். செவாலியர் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் இருந்தா, இந்த அன்னபாரதியோட ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். ஐயோ, thank you so much sir. எனக்கு இன்னைக்கு பேமெண்டே வேண்டாம், அதுக்காண்டி கொடுக்காம விட்டுறாதீங்க. தேங்காய் முறியாவது கொடுங்க, நாங்க பத்திரமா போய் சட்னி அரைச்சிருவோம். ஆனா இளைய தளபதி ஒரு மாஸ் டயலாக் சொல்லியிருப்பார், உசுப்பேத்திரமட்ட உம்முனும் யாகாவா ராயிலும் நாகா அக்கா அடுத்து என்னப்பா அதெல்லாம் அடுத்து காவாக்கால்ல வந்து போய் கேளுங்க. ஆனா உசுப்பேத்துற உம்முனும் கடுப்பேத்துறோட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இத சொல்லி முடிக்கலங்க. முந்தானத்துக்கு கீழ இருந்து ஒரு பையன் படார்னு நினைச்சா, அக்கா பல்லாம் ட்ரெண்டு மாறிடுச்சுன்னா. என்னடா மாறிச்சுன்னு, நமக்கு வரக்கூடிய பொண்டாட்டி கம்முனும் கொழுந்தியா கும்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் தான் போயிட்டான். அவர் மட்டும் கைத்தல் கொடுக்குறாருன்னா அவருக்கு அஞ்சு கொழுந்தியா. வந்ததுல இருந்தே மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார். அது என்னக்கா அந்த கொழுந்தியான்னு வந்தோம்னா ஆண்கள்லாம் அவ்வளவு தூரம் ஜாலியா அவ்வளவு தூரம் மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னு கேக்குறேன். ஆனா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, மார்ச் எட்டு என்ன நாள்? என்னைக்குக்கா மார்ச் எட்டு என்னைக்குங்க? என்னதுங்க, என்ன ஃபங்க்ஷனு? பெண்கள் தினம், மகளிர் தினம். இந்த ஆண்கள் தினம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்னைக்குன்னு தெரியுமா? ஆண்கள் தினம் என்னைக்கு? ஜூன் போர்டீனா? யாராவது இப்ப கரெக்டா ஆண்கள் தினம் சொல்லிட்டீங்கன்னா உடனே விழா கமிட்டியார்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் ரெடி கேஷ் இந்த மேடையில நான் வாங்கி தரேன். என்னைக்கு ஆண்கள் தினம்? யாருக்கு வேணும் பத்தாயிரம் ரூபாய்? சீக்கிரம் சொல்லுங்க. டெய்லியா? அப்படி இல்லாம சொல்லி வச்சிருக்காங்க. நவம்பர் போர்டீன் தப்பு தப்பு. ஆனா சத்தியமா சொல்றேன், ஆனா கூகுள்ல எல்லாம் பார்த்து சொல்லக்கூடாது. அங்க அது அதுக்குள்ள அந்த பையன் கூகுள்ல அப்படியே எடுத்து கனெக்ட் பண்ணி. ஆனா உண்மையிலேயே இதுவே ஒரு பெண்களுடைய சாதனைன்னு சொல்லலாம். பெண்கள் தினம் கேட்டோம்னா எல்லாரும் மார்ச் எட்டுங்கிறீங்க, ஆனா ஆண்கள் தினம் யாருக்குமே தெரியல. ஒரு பெரிய கைத்தட்டல் ஆண்களுக்கு இந்த இடத்துல நம்ம சொல்லியே ஆகணும். என்னைக்கு ஆண்கள் தினம் தெரியுமா? நவம்பர் பத்தொன்பது தான் ஆண்கள் தினம் அப்படின்ட்டு சொன்னா, இதே போல மார்ச் எட்டு ஒரு ப்ரோக்ராமுக்கு அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். நீங்க நல்லா கேளுங்கய்யா. அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர்கிட்ட இதே ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா நல்லா கேளுங்கய்யா, எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், எங்க இன்னைக்கு என்னது பெண்கள் தினம், என்னைக்கு ஆண்கள் தினமான்னு உங்ககிட்ட கேட்ட அதே கேள்வியை கேட்டேன். மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னார், என்னைக்கு நீ கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ அன்னைக்கு தாண்டி ஆண்கள் தினம்ட்டாருங்க. பாவிகளா, இவ்வளவு பெரிய இதா இருக்கிறீங்களா? ஆனா உண்மையிலேயே திருமணமான ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேக்குறேங்க, கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூங்க பாக்கலாம். என்ன ரெண்டு கை தூக்குறீங்க, ரெண்டு பொண்டாட்டியா வீட்டுக்கு போடுவா? ஏங்க திருமணத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் பரமன்குறிச்சியில ஒன்னு, பின்னாடி ஒருத்தர் தூக்குறாரு, அங்க ரெண்டு. ஏன்னா அவங்க எல்லாம் ஏன் தூக்குறாங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அக்கா அங்கிருந்து நோட் பண்ணிட்டு இருக்குது, நம்ம ஆளு கை தூக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எல்லாம் கல்யாணம் ஆன கோஷ்டியா ஆகாத கோஷ்டியா? ஆகாத கோஷ்டி. ஆனா பொண்ணு வேணும். மொரட் சிங்கிள்ஸா மொரட்டு சிங்கிள்ஸா?
சிங்கிள்ஸா முரட்டு சிங்கிள்ஸா? ஆனா எதிர்பார்க்கிறது இது என்ன புது பாயிண்டா இருக்கு. ஆனா சிங்கிள்ஸ் கூட நான் நம்பிடுவேன் சார். இந்த முரட்டு சிங்கிள்ஸ் உங்களை சத்தியமா நம்பவே மாட்டேன். ஏன் தெரியுமா? ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. காதலி இருக்கிறத மறைக்கிறவன் சிங்கிள்ஸ், கல்யாணமாகி பொண்டாட்டி புள்ள இருக்கிறதே மறைக்கிறான் பாரு, அவன் தான் முரட்டு சிங்கிள்ஸ். அவனை மட்டும் நான் சத்தியமா நம்பவே மாட்டேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதே என்னுடைய பொண்டாட்டி தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு மனைவியா வரணும்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். இதே மனைவி தான். ஒண்ணு ரெண்டு சார், உண்மையிலே உங்களுக்கு எல்லாம் கோவில் கட்டணும் சார். சுயநினைவோட தான் தூக்குறீங்களா இல்லாட்டி கொஞ்சம் மயக்க நிலையில தூக்குறீங்களா? பரவாயில்ல. இத்த இவ்வளோ பெரிய கூட்டத்துல ஒரு மூணே மூணு பேர் தூக்கி இருக்கிறீங்க. இதுதான் ஆண்கள். ஆனா இப்ப பாருங்க எங்களுடைய பெண்களுடைய பவர் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்ப கொஸ்டின் கேட்டோம்னா அத்தனை பேரும் கை தூக்குவாங்க. இதுதான் பெண்களுடைய பாசம்ங்கிறது. அக்கா ரெடியாக்கா? கல்யாணமான பெண்கள் கிட்ட கேக்குறேன், இதே என்னுடைய கட்டின புருஷன் தான். கட்டின புருஷன் கருப்போ சோப்போ லூசோ கூசோ குட்டையோ நெட்டையோ வழுக்குத்தலையோ வழுக்குத்தலை இல்லாதவனோ தொப்பையோ தொப்பை இல்லாதவனோ கொரோனா வந்தவனோ கொரோனா வராதவனோ ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் புருஷன் இதே புருஷன் தான் வேணும்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். பாத்தீங்களா? ஐயோ இந்த மாதிரி எனக்கு தெரிய மாட்டேங்க. எத்தனை பேர் தூக்கியிருக்காங்க? உங்களை விட அவங்க பெண்களோட எண்ணிக்கை தான் அதிகம். ஒரு சூப்பரான ஒரு கைத்தல உங்களுக்கு கொடுத்துடலாங்க. நல்ல கைத்தல கொடுக்கலாம். எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டே தூக்குறாங்க பாத்தீங்களா? இதுதாங்க உண்மையான பாசம். சத்தியமா சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்மகன் மகிழ்ச்சியா இருந்தானா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, உங்களுக்கு அமைஞ்ச மனைவி வரமா இருக்கணும், இல்லாட்டி ஊருக்கு போன உங்க பொண்டாட்டி வராம இருக்கணும். அப்படின்னா தான் ஆண்களோட முகத்துல சிரிப்பே பார்க்க முடியும். ஆனா இன்னொரு கேள்வி கேட்கிறேன், இந்த கல்யாணம் ஆகாத பசங்க நிறைய இருக்கிறதுனால நட்பு பெருசா காதல் பெருசா? நட்பு. ஏன் காதல் ஊத்திக்கிச்சா? நட்பு பெருசா காதல் பெருசா? ஏன் நட்பு தான் பெருசுங்கிறீங்க? கழட்டி விட்டுட்டாங்களா? ஏன் தெரியுமா? உண்மையிலே நட்பு தான் பெருசு. ஏன்னா காதல்ங்கிறது வெறும் முத்தத்தின் சத்தம், நட்பு தான் ரத்தத்தின் யுத்தம் அப்படின்ட்டு சொன்னா இன்னும் நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் இருக்குது. வீட்டுல இருந்து டாஸ்மார்க் கூட்டிட்டு போனா அது காதல், டாஸ்மாக்ல இருந்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அதுதாங்க உண்மையான நட்பு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா எப்போ பிறந்த முன்னு எண்ணி கொல்லடா. கைத்தள்ளு கொடுக்கலாம்க்கா நீங்களும். பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்கார யாரும் இங்கில்ல. உள்ள மட்டும் தார என் உசுர கூட தார, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தும்பை பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே. சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடு வானம் பாடு பரமன்குறிச்சி மக்கள் தான். சூப்பர், அழகா ரசிக்கிறீங்க, சூப்பரா விஷயம். ஆனா உண்மையிலே இந்த தாடி வைத்திருக்கிறார்கள் ஆண்கள், தாடி வைத்த ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். தாடி வைத்த ஆண்கள், கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் பரவாயில்ல சார். சார் நீங்க தாடி வச்சிருக்கிறீங்கல்ல, தாடி வைத்த ஆண்கள். சரி, யாராவது ஒருத்தர் மேடைக்கு வாங்க பார்க்கலாம். தாடி வைத்த ஒரு ஆண்மகன் ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ். சீக்கிரம் வாங்க மேடைக்கு.